بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த தெருமுனை கூட்டம் மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியிலே பேசப்படும் அனைத்து செய்திகளும் நமது வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நமது மறுமை வெற்றிக்கு உதவ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து எனது இந்த உரையினை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று உங்கள் மத்தியிலே நாவை பேணுவோம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டு இருக்கிறது. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் ஒரே இறைவன் என்று ஈமான் கொண்ட முஸ்லிம்களாக இந்த இடத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை படைத்த இறைவன் இந்த உலகத்திலே பல ஜீவராசிகளை படைச்சிருந்தாலும் மனிதனாகிய நமக்கு நிறைய அருட்கொடைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய சிறப்புகளில் ஒன்று சிந்தித்து உணரக்கூடிய ஆற்றல். எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் மனிதனுக்கு தான் கொடுத்திருக்கிறான். அது மட்டுமா சிறப்பு? இன்னும் எவ்வளவோ சிறப்பு இருக்குது. அல்லாஹுவின் அருட்கொடையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹுவின் அருட்கொடைகளை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. அப்படி எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு ஏராளமான பாக்கியங்களையும் அருளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, எந்த ஒண்ணுமே இருந்தா அதோட அருமை தெரியாது, இல்லைன்னா தான் அருமை புரியும்னு சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய அருளை நம்ம உணராதவர்களாக இருக்கிறதுனால தான் நமக்கு என்னன்னு தெரியல. அல்லாஹ் கொடுத்த இந்த கண் எவ்வளவு பெரிய அருட்கொடை தெரியுமா? ஒண்ணுமே வேணாம், இந்த விரலுங்க, உடல்ல இருக்கிற உறுப்புலயே ரொம்ப சின்னது இந்த கட்டை விரலு. இந்த ஒரு கட்டை விரல்ல அடிபட்டு போனா இந்த 4 விரல் இருந்த புண்ணியம் இல்லைல்ல. இதை பயன்படுத்த முடியுதா? அதுவும் பெண்களாகிய நாம இதை உணர்ந்திருப்போம். சமையல் கட்டில வேலை செய்யும் போது ஏதாச்சும் அடிபட்டா சுட்டுட்டாலோ அந்த விரலை ஆடுற வரைக்கும் நம்ம வர்ற பாடு இருக்குதே, நமக்கு தான் தெரியும். சின்ன விரல் இது எவ்வளவு பெரிய அருள். இதற்கு வழங்கியக்கூடிய அருட்கொடைகளிலேயே மிக முக்கியமான ஒரு அருட்கொடை தான் அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கிய இந்த நாவு.
நம்மை விட பலமான பெரிய எத்தனையோ ஜீவராசிகளை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். யானை எடுத்துக்கோங்க, நம்ம திட்டும் போது கூட பிள்ளைங்களை திட்டும் போது அற்பமாக ஒரு ஜீவராசியை சொல்லி திட்டுவோம், எரும மாடே அப்படிம்போம். அந்த எரும மாடை எடுத்துக்கோங்க. இப்படி அதுக்கெல்லாம் நம்மளை விட நல்லா நீளமான அகலமான நல்லா தடித்த பெரிய நாக்கு இருக்கு. ஆனால் அதெல்லாம் பேச முடியுதா? அதை விட ரொம்ப சின்ன அந்த நாக்கோட நம்ம நாக்கை சேரும் போது ரொம்ப கம்மி. அவ்வளோ சின்ன நாக்கை வச்சுக்கிட்டு நாம போடுற போடு இருக்கு பாருங்க. நாக்கை இப்படி பரட்டுனா ஹிந்தியா, இப்படி பரட்டுனா இங்கிலீஷா, மேலே தூக்குனா உருதான், கீழே தூக்குனா மலையா, இப்படி ஏகப்பட்ட மொழிகள் இந்த ஒரு நாக்கில் ஒரு வாயில தான். இதே மாதிரி தான் அல்லாஹ் எல்லாத்துக்கும் படைச்சிருக்கிறான். அது உள்ளேன்னு வரக்கூடிய மொழிகளை பாருங்க, ஏகப்பட்ட மொழிகள் வருது. நம்ம பேசுகிற தமிழ் மொழியை எடுத்துக்கோங்க, எல்லாரும் ஒரே மாதிரியே தமிழ் பேசுகிறோம். ஏழை வாழை போலன்னு பேசுனா திருநெல்வேலிங்கிறாங்க. வேற ஏதோ ஒரு மதுரை பாஷையை பேசுனா மதுரைன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரே தமிழ்லையே அதுலேயே ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கு. நம்ம ஊர் மார்க்கெட்டில் போய், தாராசுரம் மார்க்கெட்டில் போய் எப்படி கீரை அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டு 10 ரூபாமா அப்படிம்பாங்க. எப்படி உருளை அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 30 ரூபா 20 ரூபா விற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் சென்னையில் கோயம்பேடு இருக்குல்ல, அங்கே போய் எப்படி கீரைன்னு வச்சுக்க கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கீரை நீ நல்லா கீரையாம்பாங்க. எப்படி உருளைன்னு கேட்டிங்கன்னா பெரிய இடமா இருக்கே நல்லா உருளுங்களே அப்படிம்பாங்க. ரெண்டு பேரும் பேசுறது தமிழ் தான், ஆனால் அங்கே ஒரு மாதிரி இருக்கு, இங்கே ஒரு மாதிரி இருக்கு. அப்போ இந்த நாவை வைத்து எவ்வளவு மொழிகள் பேசுகிறோமே, இதை சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் எப்படி ஒரு அருளை வழங்கியிருக்கிறான். பேசுறது மட்டுமா, சுவைக்கக்கூடிய அந்த சுவையை உணரக்கூடிய ஒரு ஆற்றல் அல்லாஹ் அந்த நாவுக்கு தான் கொடுத்துருக்கிறான். இந்த நாவலை வச்சுதான் புளிப்பு தெரியுது, உரப்பு தெரியுது, துவர்ப்பு தெரியுது, எல்லா அறு சுவையும் இந்த நாக்கு தான். அதனால தான் மருந்து குடிக்கும் போது கூட கசப்பான மருந்தா நாக்கில் படாம அப்படியே குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த நாவுல இத்தனோடு இவ்வளோடு இருக்கக்கூடிய இந்த நாவுல இவ்வளோ பெரிய அருளை எல்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த நாவு குறித்து ஏராளமான செய்திகளையும் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. ரசூல்லா சொல்றாங்க, மண் எல்மன்லி மா பைன லகியைஹி வமா பைன ரிஜிலைஹி அல்மன் லகுல் ஜன்னா. யார் ஒருவர் இரண்டு தாடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு கால்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் குறித்து நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். இந்த ரெண்டை நீங்க பாதுகாத்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்துக்கு கேரண்டின்னு யார் சொன்னது? ரசூல்லாவே சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா இந்த நாவை எவ்வளவு பாதுகாக்கணும். இன்னும் நிறைய செய்திகள் நாவு குறித்து ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. ரசூல்லாவோட ஒரு சஹாபி வந்து பயணிக்கிறாங்க. அப்படி பிரயாணத்துல இருக்கும்போது ரசூலா அந்த சஹாபிடத்துல போய், அந்த சஹாபி ரசூலாட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூல்லா, நான் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும், அதுக்கு ஒரு வழியை எனக்கு கத்துத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ அல்லாஹ்வை ஈமான் கொள்ளு, பிறகு சும்மஸ்தக்கி அதில் உறுதியா இரு அப்படின்னு ரசூலா சொல்லிட்டு மூன்றாவதாக தன்னுடைய நாவை இப்படி சுட்டி காட்டுறாங்க. இதை நீ பேணிக்கொள் அப்படின்னு நாவை சுட்டி காட்டி அப்படி சொன்ன பிறகு அந்த சஹாபிக்கு ஒரே ஆச்சரியம். யார் ரசூல்லா, பேசுறதுக்கெல்லாமாவா நம்ம தண்டிக்கப்படுவோம்? நாவை பார்த்துக்கன்னு சொல்றீங்களே, பேசுவதற்கெல்லாம் தண்டனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலா சொல்றாங்க, உங்களை நரகத்திலே முகக்குப்புற கிடத்துவதே தள்ளுவதே இந்த நாவு செய்யக்கூடிய செயல் தானே. ஒரே வரியில ரசூலா சொல்லிட்டாங்க, இந்த நாவால தான் நீங்க நரகத்துக்கே போவீங்கன்ட்டாங்க. முதல் செய்தியில என்ன சொன்னாங்க? நாவை பார்த்துக்கிட்டா சொர்க்கம்ட்டாங்க. ரெண்டாவது செய்தியில என்ன சொன்னாங்க? நாவு தான் உங்களை நரகத்திலே தள்ளுன்ட்டாங்க. அதனால்தான் ரசூலா நமக்கு இந்த நாவு குறித்து சொல்லும் போது யூமினு பில்லாஹி வல்யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் ஹைரன் அவுலியஸ்முத், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட மூமினா நீங்க பேசுனா நல்லதை பேசுங்க, இல்லைன்னா பேசாம வாய் மூடி இருந்துருங்க. ரசூல்லா இப்படி ஒரு அறிவுரையெல்லாம் நாவுகள் குறித்து இவ்வளவு செய்திகள் நமக்கு சொன்னாங்களே, ரசூல்லா சொல்லி காட்டியபடிதான் நாம் நாவை பேணுகிறோமா? இது போன்ற வழிமுறைகளை நாம கடைபிடிக்கிறோமா? இன்னைக்கு நாவு குறித்து பாருங்க, ஒரு 4 பேர் பெண்கள் கூடி கலைஞ்சாங்க, ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுனாங்கன்னா அதுல 45 நிமிஷம் அடுத்தவங்களை பத்தியே புறமா தான் இருக்கும். இல்லைங்க, நாங்க ஒரு 4 பேர் சேர்ந்து பேசணுங்க, மதுவினால நாட்டுல பல கேடு நடக்குது, பல உயிர்கள் இன்னைக்கு பறி போயிருக்கு, இஸ்லாமிய மார்க்க மதுவை பத்தி தடுத்திருக்குதே, தடை செஞ்சிருக்குதே, அதை பத்தி மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதுக்காக என்னவெல்லாம் செய்யலாம், இப்படி உட்காந்து பேசுறோமா? இல்ல குரான்ல எவ்வளவோ தீமைகளெல்லாம் தடுத்திருக்கிறானே, அதெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்துல தலைவிரிச்சாடுதே, அதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கலாம், வாங்க கூடி பேசுவோம்னு பேச போறோமா? 4 பெண்கள் கூடி சேர்ந்து பேசினாலே அதுல புறத்துக்கென்று ஒரு வேலை ஒதுக்கப்படுதா இல்லையா? இது நாவு செய்யக்கூடிய பாவம் இல்லையா? இந்த புறம் குறித்து எவ்வளவு எச்சரிக்கைகள் தெரியுமா இருக்கு. ஒன்னே கூடி பேசினா பேச முடியும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பேசுறதுக்கே டைம் இல்லை, ரொம்ப அர்ஜென்ட் போகணும், உடனே அப்படி காட்டியா அந்த சவுப்பு தாவணியை பார்த்துக்க அப்புறம் சொல்றேன். இங்க வேற யாராவது சவுப்பு தாவணி போட்டு வந்திருக்க போறீங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்ன சவுப்பு தாவணின்னு, வேற என்ன கலர் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்க அப்புறம் சொல்றேன். அப்படியா, வீட்டுக்கு போன உடனே போன் அடிச்சு, ஆமா அந்த சிவப்பு தாவணி பத்தி என்னமோ சொல்றேன்டி, அது இப்ப வேலையா இருக்கு, அது ஒரு பெரிய கதை, அப்புறம் சொல்றேன். அப்படியே அப்புறம் இப்ப ஃப்ரீயா இருக்கியா, இப்ப இந்த சிவப்பு தாவணியை பத்தி என்னமோ சொல்றேன்டி, அது நேர்ல சொல்றேன், நேர்ல பார்த்த உடனே அந்த சிவப்பு தாவணி, ஆஹா அந்த சிவப்பு தாவணி பத்தி சொல்ல தலையை வெடிச்சிருப்பேன். இதுதான் பெண்கள்.
சீரியல் ஏன் தெரியுமா பெண்களுக்கு பிடிக்குது? சில விஷயத்தை உடச்சி பேச வேண்டியிருக்கு. அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆர்வம். ஏன்னா அதுல எல்லாம் ஊரை விட்டு கதை தானே இருக்கு, கற்பனை கதைகள். அதை தெரிஞ்சுக்கணும். அங்க என்ன ஆச்சு, மாமியாவுடைய தலையை மருமக உடைச்சாளா, மருமகளோட தலையை மாமியார் உடைச்சாராம், புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை என்ன ஆச்சு, அவ கரெக்டா நடந்துக்கிறாளா இல்ல தப்பு பண்றாளா, அவன் கரெக்டா நடந்துக்கிறானா, இதானே இந்த குடும்ப பிரச்சனைகள் தானே இன்னைக்கு சீரியலா ஓடுது. சில பேர் இப்படி புறங்க, இந்த புறத்துல இன்னொரு டைப் இருக்கு. அது என்ன தெரியுமா? உட்காந்து பேசுறது. அந்த மேல தெரு, ஆமா ஆமா அங்க கூட பைக் நின்றுச்சு கேள்விப்பட்டேன். இந்த கீழே தெரு, ஆமா ஆமா கரெக்டு தான் கரெக்டு தான், கண்ணு மூக்கு வாய் எல்லாம் வச்சு பேசி முடிச்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ், நமக்கு எதுக்கு இந்த பாவம்லாம். இது எப்படி தெரியுமா இருக்கு? சாராயத்தை குடிச்சிட்டு ஒருத்தன் அல்ஹம்துலில்லாஹ்ன்டானா, அந்த மாதிரி இவங்க பேசுற தப்புக்கு அல்லாஹ் வேற இடையில இழுத்துக்குவாங்க. பேசுறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ்வான். இப்படி புறத்திலேயே பல டைப்பு. நம்ம போய் அவங்க கிட்ட இப்படி பேசுறீங்களாமா, இது தப்பு இல்லையா, இது அல்லாஹ் தடுக்கலையா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க என்ன இல்லாததையா பேசணும், இருக்கிறத தானே பேசணும், நடந்ததை தானே பேசணும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் சகோதரனிடம் நீ கண்டதை பார்த்ததை பேசினால், நடந்ததை பேசினால் அது புறம், நடக்காததை பேசினால் அது அவதூறுண்டாங்க ரசூலுல்லாஹ். அது அதை விட பெரிய கேட்டகரி, அது அதை விட பெரிய பாவம், அது வேற ஒரு டாபிக் அவதூறு. ஆனால் இருக்கிறத பேசுறோமே அதுதான் புறம். அது புறம் என்பதை அறியாதவர்களாகவே நம்ம என்ன செய்யறோம்? அப்ப புறத்துக்கு பேசவே கூடாதா, யாரை பத்தி எந்த ஒண்ணும் பேசவே கூடாதா, யாரை பத்தி கேட்டாலும் அவங்க செஞ்சதை மறைக்கணுமா அப்படின்னு கேட்டோம்னா, இஸ்லாமிய மார்க்கம் இந்த புறத்தை சில இடங்களில் அனுமதிச்சிருக்கு. சில நேரங்கள்ல மட்டும் மார்க்கமே இந்த புறத்தை அனுமதிச்சு பேசவும் சொல்லியிருக்கு. அது என்ன இடம்? எந்த இடத்தில் நாம் ஒருவரை பற்றிய செய்தியை, ஒரு தவறை சுட்டி காட்டி பிறரிடம் சொல்வதனால் அதில் எனக்கோ இல்ல உங்களுக்கோ இல்ல சமுதாயத்துக்கோ இல்ல ஊருக்கோ இல்ல யாருக்கோ நன்மை ஏற்படும் என்றால் அந்த இடத்துல நம்ம பேசணும். எந்த இடத்தில் நாம் ஒருவரை பற்றி பேசுவது எந்த பிரயோஜனமும் ஏற்படுத்தல, எந்த நன்மையும் ஏற்படுத்தாது அப்படின்னா அந்த இடத்தை பேசாமல் தவிர்த்துக்கணும். இது ஒரு உதாரணம் சொல்றேனே, நம்ம வீட்டுக்கு ஒரு பக்கத்து வீட்டு பையன், அவன் நல்லா ஒரு குடிகாரனா இருக்கிறான், நல்ல பையன் இல்லை, ஒரு கெட்ட பையனா இருக்கிறான். அந்த பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டிலேருந்து நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையனுக்கு தான் என் பொண்ணை பேசியிருக்கோம், நல்ல பையனா, ஆஹா புறம் பேசினா தப்பு பேசிடக்கூடாது, ஐயோ ரொம்ப தங்கமான பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய பாலங்கணத்தில் தள்ளிடக்கூடாது. அந்த இடத்துல போட்டு உடைக்கணும், அந்த இடத்துல பேசணும். இல்லைங்க நீங்கள் வேணா வேற யாராவது விசாரிச்சுக்குங்க, அந்த பையன்ட்ட அந்த மாதிரி பழக்கம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன், அது தப்பு, அந்த பையன் இந்த மாதிரி இருக்கிறான் அப்படிங்கிற உண்மையாக சொல்லணும். அப்போ இதுதான் அனுமதிக்கக்கூடிய இடம். அப்ப நமக்கே தெரியும், இது இந்த இடத்தில் இந்த செய்தி நான் பிறரிடத்துல சொல்லுவது சரியானதா, அது தேவையா, அதனால் சமுதாயத்துக்கு நன்மை இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து பேசணும். அப்படி இல்லாம நாமளா பேசுறோம் பாருங்க, அது அனைத்துமே இந்த புறத்துக்கான பாவத்தை தான் நமக்கு பெற்றுத்தரும். இந்த புறத்திலே இன்னொரு ரகம் இருக்கு. சிலர் பேசி இந்த பாவத்தை அடைஞ்சுக்கிறாங்க, சிலர் பேசாமலே இந்த பாவத்தை அடைஞ்சுப்பாங்க. ஒரு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. அப்போ ஒருவர் அப்படி கிராஸ் பண்ணி இப்படி போவார். போகும்போது அதில் ஒருத்தர் சொல்லுவார், இந்த போறாருல ரொம்ப நல்ல மனுஷப்பா, ரொம்ப நல்லவர், தங்கமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் ஒருத்தர் சொல்லுவார், யார் இவர், நல்லவர் அப்படின்னு ஒரு நக்கலா ஒரு சிரிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த நக்கலான அந்த சிரிப்பு அவரை எதை உணர்த்துது? இவர் தப்பானவர், அவரை பற்றி அவர் உள்ளத்தில் இருந்த அனைத்து நல்ல எண்ணங்களையும் குழி தோண்டி புதைக்க வச்சிரும் இந்த ஒரே ஒரு சிரிப்பு. இப்படி பிறருடைய மான மரியாதையை விளையாடுறமே, இதை பற்றி குரான்லையும் ஹதீஸிலும் எவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தைகளை கொண்டு குரான் எச்சரிச்சிருக்கு தெரியுமா? சில பாவங்கள் குரான்ல சொல்லப்படும் போது இது பாவம், இதை செய்யாதீங்க, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க, வட்டி பக்கம் போகாதீங்க இப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கும். சில பாவங்கள் குரான்ல சொல்லப்பட்டு இருக்கும். அந்த பாவத்தை அல்லாஹ் சொல்லும் போதே ஒரு உதாரணத்தை சொல்லுவான். நீங்க இந்த பாவத்தை செய்றீங்களா, இந்த காரியத்துக்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்லுவான் பாருங்க. அந்த உதாரணத்தை கேட்கும் போது இவ்வளவு ஒரு கேவலமான விஷயத்தையா நம்ம செஞ்சோம், இவ்வளவு ஒரு அருவருப்பான செயலா நம்மகிட்ட இருக்குன்னா அந்த உதாரணம் சொல்லும் போது நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்படி அல்லாஹ் இந்த புறத்துக்கு சொன்ன உதாரணம் என்ன தெரியுமா? உங்களின் இறந்து போன சகோதரனின் மாமிசத்தை நீங்க சாப்பிடுவீங்களா நல்லா கேட்கிறான். இதை தாண்டி இந்த புறத்தை நிரூபிக்க முடியுமா? இதை தாண்டி இது எவ்வளவு பெரிய பாவங்கிறத நமக்கு புரிய வைக்க முடியுமா? நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி இறந்து போய் இருக்கிறாங்க, அந்த சடலத்தின் அந்த கறியை வெட்டி சாப்பிடுவோமா அப்படி நல்லா கேட்கிறான். அப்படி ஒரு கடுமையான வார்த்தைகளை அல்லாஹ் சொல்றான். இன்னும் இந்த மாதிரி பிறருடைய மான மரியாதையில விளையாடுறோமே, இது குறித்து நபிகளார் ஏராளமான இடத்துல நம்மளை எச்சரிச்சிருக்கிறாங்க. ரசுல்லாவுடைய இறுதி பேருரை, மக்கள் எல்லாம் அரஃபாவுடைய மைதானத்திலே ஒன்று கூடிய அந்த நாள், ரசுல்லாவுடைய அந்த 23 ஆண்டுகால வாழ்க்கையில அவங்க என்னெல்லாம் மக்களுக்கு சொன்னாங்களோ அதில் முக்கியமான விஷயத்தெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி எச்சரிக்கிறாங்க. அதுல ஒரு செய்தியாக சொல்றாங்க, மக்களே இந்த நாள் எப்படிப்பட்ட நாள், அரஃபாவுடைய நாள், எவ்வளவு புனிதமா நம்மளாம் நோன்பு வச்சிருப்போம், அந்த நாளை கேட்கிறாங்க. இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், துல்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம், காபத்துல்லாவை எல்லாரும் எப்படி நினைப்போம் உள்ளத்துல? யார் அந்த இடத்துக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, அந்த இடத்தை வாழ்நாளிலே ஒரு தடவையாவது அந்த மண்ணை மிதிச்சிட மாட்டோமா, அல்லாஹ்வுடைய அந்த ஆலயத்தை நாம் தவாப் செஞ்சிட மாட்டோமான்னு நினைக்காத ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. அந்த இடத்துக்கென்று ஒரு இடம் நம்மளோட உள்ளத்துல இருக்குல்ல, அது மூணுத்தையும் ரசூல்லா சுட்டி காட்டி சொல்றாங்க. இது மூணும் எப்படி புனிதமோ அதே போலதான் ஒருவருடைய மான மரியாதை. அதில் விளையாடாதீங்க, அதில் பேசாதீங்க, அது அவ்வளவு புனிதமாக நீங்க பாருங்க. பிறருடைய உயிர், பிறருடைய பொருள் அப்படின்னு சொல்லி மூணு விஷயத்துக்கு மூணு விஷயத்தை சுட்டி காட்டி ரசூலா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நாம இப்போ இந்த அளவு கவனமாக இந்த விஷயத்துல இருக்கிறோமா? இப்பெல்லாம் சொல்லும் போது சிலருக்கு தோணும், அதெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சுங்க, பெண்கள் கூடி கூடி பேசுனது. கருவேப்பிலை விற்கும் போது பேசுவோம், மாடியில துணி காய வைக்கும் போது பேசுவோம், திண்ணன்னு இருக்கும், அதில் உட்காந்து 4 பேர் அரட்டை அடிப்போம், பேசுவோம். அதெல்லாம் இப்போ போயிடுச்சுங்க. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டே பேச டைம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளே பூந்தோன்னா குடும்ப தலைவர் ஹாலில் உட்காந்துருப்பாரு, கையில் ஒரு மொபைல்.
குடும்ப தலைவி கிச்சனில் இருப்பாங்க, கையில் ஒரு மொபைல். அவங்களுக்கு பிறந்த வாரிசுகள் ரெண்டு ரெண்டு ரூமில் இருப்பாங்க, கையில் டேபு. இப்படி போயிருச்சுங்க. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டயே பேச டைம் இல்லை, நாங்கள் எங்கெங்கே பேச போகிறோம், புறம் பேசலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, இருக்கு, வேற மாதிரி புறம் மாறி இருக்கு. வாயில் புறம் பேசிய காலம் போய் வாட்ஸ்அப்பில் புறம் பேசக்கூடிய காலம் வந்துருச்சு. ஒரு செய்தி வருதா, அது சரியான செய்தியா, அது ஆதாரம் இருக்குதா, எந்த ஒன்றையும் பார்க்கறது இல்லை, உடனே அடுத்தவருக்கு ஷேர், உடனே பகிர்ந்துருவாங்க. ஒரு பிள்ளை காணாமல் போன செய்தி வரும் 5 வயசுல. 5 வயசுல அந்த பிள்ளை காணாமல் போயிருக்கும். அதை கண்டுபிடிச்சி அது பெற்றவங்கள்ட்ட கொடுத்து அது 10 வயசாகி அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத தாண்டி அடையாளம் தெரியாமல் மாறி போயிருக்கும். ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த செய்தி பரவிக்கிட்டு இருக்கும் வாட்ஸ்அப்பில். இது சரியா அந்த டேட்டெல்லாம் பார்க்கறது இல்லை, உடனே அனுப்பிடுறது. சமீப காலத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி சிறுத்தை சிறுத்தை சிறுத்தைன்னு நம்ம மாவட்டமே ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருந்துச்சு. நம்மளாம் மறக்க முடியுமா? மயிலாடுதுறையில் சிறுத்தை அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பாபநாசத்தில் சிறுத்தைன்னு ஒரு செய்தி வருது. அப்புறம் பார்த்தா கும்பகோணத்தில் செட்டி மண்டபத்தில் புதருக்குள்ளே அந்த சிறுத்தை இருக்கு. என்னமோ நம்ம மாடிக்கு போகும்போது நம்ம படையெல்லாம் போட்டிருந்தோம்னா காக்கா வந்துருச்சுங்க, சூனு விரட்டுன ஆள் வீட்டுக்கு தானே போயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி என்னமோ மாயவரத்தில் இருக்கிற சிறுத்தை பாபநாசில் இருக்குதான், அரியலூர்ல இருக்குதான், கும்பகோணத்தில் இருக்குதான். ஏகப்பட்ட செய்தி வாட்ஸ்அப்ல இதையும் நம்ம மக்கள் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிறிது நேரம் ஆச்சு, பல மணி நேரத்துக்கு பிறகு மறுபடியும் ஒரு செய்தி வந்துச்சு. சிறுத்தையை பற்றிய அந்த வதந்திகளை நம்ப வேண்டாம், வதந்தி பரப்போர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை அப்படின்னு போட்டு வந்துச்சு. இதுல எது சரி, எது உண்மை, எது தப்பு, அது எதுவுமே தெரியாத அளவுக்கு நம்மளை குழப்பிடுது இந்த வாட்ஸ்அப் மெசேஜ். அப்போ ஒரு செய்தி வந்துச்சுன்னா அது சரியான தகவலாக நம்ம பார்க்கறதே இருக்காரு. இதுலேயே புறமும் ஒன்று அடங்கும். நல்ல மார்க்கம் பேசக்கூடிய ஒரு ஆலிமா, அவங்கள ஒரு இடத்துல மாப்பிள்ளை பேசி முடிச்சுட்டாங்க. திருமணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரிய வருது பையன் சரியில்லைன்னு. எந்த பெற்றோருக்கு மனசு வரும்? உடனே கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினா அந்த பையனுக்கு கோவம். அப்போ இந்த பெண்ணை பெண் பார்க்கும்போது ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை தவறாக சித்தரித்து வேற ஒரு பையனோட இருக்கிற மாதிரி ஆபாசமாக சித்தரித்து வாட்ஸ்அப்பில் பரப்பிட்டாங்க. இப்போ அந்த தகவலை உண்மைன்னு நினச்சி, ஓ இந்த பிள்ளை இப்படிப்பட்ட பிள்ளையா, இப்படிப்பட்ட பொண்ணா, எல்லாருக்கும் அனுப்பு, எல்லாருக்கும் அனுப்புனா அந்த பொண்ணு இறைவனிடத்துல கையேந்திருப்பாள்ல, யாரெல்லாம் என்னை பற்றி யார் அவதூறு புறத்தை பேசுகிறார்கள் மறுமையில நீ பார்த்துக்கடாலான்னு. பாதிக்கப்பட்டவருக்கும் அல்லாவிற்கும் இடையில எந்த திரையும் கிடையாது, அவருடைய துவா அங்கீகரிக்கப்படும்னு சொல்லி ரசூலா சொன்னாங்க. யார் கேள்விப்படுவதையெல்லாம் பரப்புவானோ அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமான சான்றுன்றாங்க ரசூலா. அப்ப இவ்வளவு செய்திகளை வாட்ஸ்அப்ல வரக்கூடிய செய்திகளை எல்லாம் இது சரியான செய்தி தான் அப்படின்னு நினைச்சு இன்னொரு தரப்பையும் பார்க்காம இப்ப வாட்ஸ்அப்ல வேற புறம், அதை இன்னைக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் வேறையா. ஒரு குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைய, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இரண்டு பேருக்குள்ள அவங்க பேசுனதையெல்லாம் மறைச்சி அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக பல பொய்யை சொல்லி இப்படி சேர்த்து வச்சது இருந்த ஒரு காலம். ஆனா இப்ப என்ன தெரியுமா, இந்த பார்வை மருமவ என்ன சொல்றான்னு வாய்ஸ், இந்த பாரு மாமியா என்ன சொல்றாங்க, இந்த பாரு வாய்ஸ், இந்த பாரு கேளு, ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்களாம். ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் கூட யாருக்கும் போட முடியாத அளவுக்கு இன்னைக்கு என்ன பண்ணுது, ஒரு குடும்பத்தை ரணகலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற ஊடகங்கள் இன்னைக்கு காரணமா இருக்கு. அப்ப போன்ற தீமையான காரியங்களிலிருந்து நாம் விட்டு விலகி மறுமையில் சூனம் செல்ல அல்லாஹ் நமக்கு உதவ வேண்டும் என்று கூறி இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியினை முடித்துக் கொள்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.